Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டிஷ் தான். அது வந்து நல்லா வேக வச்சு தோல் எடுத்து இது மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சைட் டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம், காய் பொரியல் மாதிரி. அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை வெங்காயம் பொடியாக நறுக்குனது. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தால் அரை வெங்காயமே போதுமானது. இது சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி இப்படி சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் காரம் லைட்டாக இருக்கிறதுக்காக இது கூட இந்த மரவள்ளி கிழங்கு எடுத்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இது நல்லா பெரட்டிக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் வேக வைக்கும் போது உப்பு சேர்க்காம தான் வேக வச்சேன். அதனால் ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு, சால்ட் உப்பு வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சம் தேங்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். சூப்பரான நம்மளோட மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க சும்மா வெறுமனே சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. ஒரு சாதத்தோட கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி டப்பாவில் போட்டு கூட கொடுக்கலாம். பசங்க ஈவினிங் வந்தால் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஏன்னா வெந்தது தானே, லைட்டாக தாளிப்பு மட்டும் கொடுத்து வதக்கி கொடுத்தாலே போதும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.